بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. <clears throat> ووصينا الإنسان بوالديه إحسانا حملته أمه كرها ووضعته كرها. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் அஹ்காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். பொதுவாகவே அல்லாஹு தாலா குர்ஆனில் இரண்டு விஷயங்களை ஒன்றாக சேர்த்து கூறுவான். ஒரு சில விஷயங்கள், உதாரணமாக தொழுகையை பற்றி எங்கெல்லாம் அல்லாஹ் கூறுகின்றானோ அங்கெல்லாம் ஜகாத்தை அல்லாஹ் சேர்த்து கூறுவான். சேர்த்து கூறக்கூடிய இடத்தில் நீங்கள் பார்க்கலாம். அகீமுஸ் ஸலாத்த வ ஆத்துஸ் ஸகா, இகாமிஸ் ஸலாத்தி வ ஈதாஇஸ் ஸகா, வ யுகீமூன ஸலாத்த வ யுத்துஸ் ஸகாத்த என்று சதகாவையும் தொழுகையையும் அல்லாஹு தாலா ஒன்று சேர்த்தே கூறுவான். அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தத்தை நீங்கள் விளங்கி பார்த்தால், ஒன்று ஹுகூக்குல்லா, மற்றொன்று ஹுகூக்குல் இபாத். தொழுகை அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமை. ஜகாத்தின் மூலம், சதகாவின் மூலம் ஒரு அடியார் அடியார்களுடைய விஷயத்தில் நிறைவேற்ற வேண்டிய மிக முக்கியமான கடமை. இப்போ இவை இரண்டும் சரியாக இருப்பின் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் நல்லடியாராக இருக்கலாம், சாலிஹீன்களுடைய பட்டியலில் இருக்கலாம் என்பதை அல்லாஹு தாலா மிக தெளிவாகவே இரண்டு இரண்டு விஷயங்களை ஒன்றாக சேர்த்தே கூறுவான். இதே போன்று அல்லாஹு தாலா இரண்டு விஷயங்களை ஒன்று சேர்த்து சொல்லக்கூடிய ஓரிடம்தான் அல்லாஹுவை பற்றியும் பெற்றோர்களை பற்றியும். அல்லாஹு தாலா அவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது, ஷிர்க் இணை வைத்தல் கூடாது என்று சொல்லும் போதெல்லாம் பின்னாலேயே உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும். நீங்க யாரை வேணா எதிர்த்து நில்லுங்க, ஆனால் பெற்றோர்களுடைய விஷயத்தில் நீங்கள் எதிர்க்க கூடாது. உலக விஷயத்தில் நீங்கள் எதிர்க்க கூடாது. அதே நேரத்தில் நிறைய மக்கள் இப்படி விளங்கிக்கிட்டாங்க, மார்க்கத்திற்காக ஒரு விஷயத்தை செய்யும் போது பெற்றோர்கள் அதை எதிர்க்கக்கூடிய நேரத்தில் இவர் நினைச்சுக்கிட்டாரு, அந்த பெற்றோரை நாம் உதறி தள்ளி விடலாம். எப்படி உதறி தள்ளிடலாம்னா, பெற்றோர் பேசாம இருக்கிறார், உடனே இவரும் பேசுறது இல்லை. நான் இப்படிதான் இருப்பேன் கரெக்டா என்னுடைய மார்க்கத்துல, நீங்க பேசினா பேசுங்க, பேசாட்டி போங்க, நான் இப்படிதான் இருப்பேன் என்னுடைய கரெக்டா மார்க்கத்துல, உங்களுக்கு நான் தரணும், நான் வரணும், நான் செய்யணும் அப்படின்னா நீங்க ஒழுங்கா என்னை ஏத்துக்குங்க, இல்லைன்னா நான் உங்ககிட்ட ஒழுங்கா இருக்க மாட்டேன் என்று இப்படி ஆக்கி கொள்கிறார். அப்படி அல்ல, இவர் அல்லாஹினுடைய விஷயத்தில் சரிவர எப்படி இருப்பது கட்டாயமோ இதே போன்று பெற்றோர்கள் சொல்லும் போது அல்லாஹினுடைய விஷயத்தில் அதற்கு கீழ்ப்படிய கூடாது. ஆனால் பெற்றோர்களை மதித்தலுடைய விஷயத்திலும் பெற்றோர்களுடைய கண்ணியத்தினுடைய விஷயத்திலும் எல்முனை அளவும் குறை வைக்கக்கூடாது. அப்பவும் அவர்களிடத்தில் பணிவாகத்தான் பேச வேண்டும், அவர்களை புரிய வைத்துக் கொண்டுதான் இருக்க வேண்டும், அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை முறைப்படி செய்ய வேண்டும். முகம் காட்டக்கூடாது, முகம் சுழிக்கக்கூடாது, சீ என்று சொல்லக்கூடாது. நீங்கள் ஸ்டாண்டர்டா உங்களுடைய அல்லாஹினுடைய கொள்கையில இருங்க.
ஆனா பெற்றோர்களை முறிப்பதோ, பெற்றோர்களிடத்தில் கோபப்படுவதோ, பெற்றோர்களிடத்தை முறித்து கொண்டு நான் நல்லதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், நான் மார்க்கத்துல கரெக்டா தான் இருக்கிறேன், அதை தப்புன்னு சொல்லிட்டு அவங்க தான் முறிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இப்படி சொல்றது எந்த பிள்ளைக்கும் அனுமதி இல்லை. இப்ப குர்ஆனுடைய ஒவ்வொரு வசனங்களும் இப்படித்தான் பேசுகின்றது. சூரத்துல் அஹ்காஃபினுடைய 13வது வசனம் இன்னல்லதீன காலூ ரப்புனல்லாஹு என்று தௌஹீதுடைய வாக்கியத்தை பேசிவிட்டு அதை தொடர்ந்து அல்லாஹு தஆலா பெற்றோர்களுடைய விஷயத்தை பேசுகின்றான். இதே போன்ற குர்ஆனில் இன்னும் 3 இடங்களில் நீங்கள் பார்க்கலாம். சூரா இஸ்ராவில், அதாவது பனி இஸ்ராவில் சூராவில் வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு, ரொம்ப ஃபேமஸான ஆயத். அல்லாஹ் ஒருவன் தான் என்பதை கண்டிப்பாக நாம் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நாம் வணங்கிவிடக் கூடாது என்பதை தொடர்ந்து வபில் வாலிதைன் இஹ்சானா, உங்களுடைய பெற்றோர்களிடத்தில் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் பேசுகின்றான். இதே போன்று சூரா லுக்மானில் தன்னுடைய தந்தை அவருடைய மகனாருக்கு செய்த அந்த முத்தான உபதேசங்களில் அவர் செய்யக்கூடிய அந்த வசனத்தை, யா புனைய, என் அருமை மகனே, லா துஷ்ரிக் பில்லா, அல்லாஹிற்கு இணை கற்பித்து விடாதே, இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், இணை கற்பிப்பதென்பது மிகப்பெரிய அநீதமாகும் என்று அவர் சொல்லிவிட்டு அடுத்ததில் நீங்கள் பார்க்கலாம், வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி இஹ்சானா, உன்னுடைய பெற்றோர்களுடைய விஷயத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்ற வாக்கியத்தை அல்லாஹு தஆலா கொண்டு வருவார். இதே போன்று நீங்கள் சூரத்துன் நிசாவில் பார்க்கலாம், வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகூ பிஹி ஷைஆ, அல்லாஹிற்கு எவர் ஒருவரையும் நீங்கள் இணை கற்பித்து விடாதீர்கள், அல்லாஹ் ஒருவனையே நீங்கள் வணக்கத்திற்குரியவனாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த சொற்றொடரிலேயே வபில் வாலிதைன் இஹ்சானா, உங்களுடைய பெற்றோர்களுடைய விஷயத்தில் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹு தாலா அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயத்தில் பெற்றோர்கள் விஷயத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், பெற்றோர்கள் விஷயத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், பெற்றோர்களுடைய விஷயத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹு தாலா மிக தெளிவாகவே இந்த இடத்தில் பேசுகின்றான். சயீத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் இஸ்லாத்தை தழுவி இருந்தபோது என் தாய் அதை எதிர்த்தார்கள். என் தாய் என்னிடத்தில் சண்டையிட்டார்கள். நான் இஸ்லாத்தை விட மாட்டேன் என்று சொல்லிவிட்டேன். அப்போது என் தாய் உண்ண மறுத்து விட்டார்கள். இப்ப என்னுடைய தாய் சொன்னாங்க, நீ அல்லாஹ்வை புறக்கணித்தால்தான், நீ முஹம்மதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புறக்கணித்தால்தான், நீ ஏற்றிருக்கக்கூடிய இந்த முஹம்மதுடைய இந்த மார்க்கத்தை விட்டு வெளியே வந்தால்தான் நான் சாப்பிடுவேன் என்று சொல்லி சபதம் எடுத்துவிட்டு சாப்பிடாமல் இருந்தார்கள்.
சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் அவர்களுடைய வாயை குச்சியை வைத்து திறந்துதான் ஒரு வாய் கவலையை ஊட்டிக் கொண்டிருந்தார்கள். இப்ப என்ன சொல்ல வராங்க இந்த ஹதீஸ்ல, நான் அதை கண்டுக்காம இருந்தேன், அந்த நேரத்தில் தான் இந்த வசனம் இறங்கியது என்று சயீத் பின் அபி வக்காஸ், இது சூரத்துல் அஹ்காஃபினுடைய இந்த 15வது வசனம் இறங்கியது என்பதை சயீத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். இப்ப என்ன இந்த ஹதீஸ் என்ன புரிய வருது? உங்களுடைய தாய் சொன்னாலும் நீங்கள் இஸ்லாத்தை விடாமல் இருந்தது சரி, ஆனா அவங்க சாப்பிடாம இருந்ததை நீங்க கண்டுக்காம இருந்தீங்களா, அது தவறு. உங்களுடைய தாய் சொல்லிய பின்பும் நீங்கள் இஸ்லாத்தை விடாமல் இருந்தது சரி, அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். ஆனா அதுக்காக உங்களுடைய தாய் நான் சாப்பிடாம இருந்தேன்னு சொல்லி சபதம் எடுத்திருந்தாங்களே, அதை நீங்க கண்டுக்காம விட்டிருந்தீங்களே, அது தவறு. எப்படியாவது அவர்களிடத்தில் நீங்கள் நல்ல முறையில் நடக்க வேண்டும். இதுதான் சோதனை, இதுதான் பேலன்ஸ். நீங்க பேலன்ஸ் பண்ணுங்க. உங்களுடைய பெற்றோர்களுடைய உறவை முறிப்பதற்கு உங்களுக்கு அனுமதி கிடையாது. அவர்களை நீங்கள் எடுத்து எறிந்து பேசுவதற்கு உங்களுக்கு அனுமதி கிடையாது. அவர்களோடு அவர்கள் அடித்தாலும் உதைத்தாலும் உங்களுடைய முகத்தில் காரி துப்பினாலும் நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொண்டுதான் ஆக வேண்டும். அவர்கள் செய்திருக்கக்கூடிய தியாகத்திற்கு எதை நீங்கள் செய்தாலும் ஈடு செய்துவிட முடியாது என்பதை அல்லாஹு தாலா மிக தெளிவாக பேசுவதை இந்த ஹதீஸ் நமக்கு புரிய வைக்கின்றது. இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமில் 4789வது இலக்கத்திலும் 4799வது இலக்கத்திலும் ஜாமிஉ திர்மிதியில் 3113வது இலக்கத்திலும் அதே போன்று முஸ்னத் அஹ்மதிலும் நீங்கள் காணலாம் இந்த ஹதீஸை. மூன்று பாவங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது வெறுமனே பெரும்பாவம் என்று சொல்லாமல் ஹதீஸில் அக்பருல் கபாயிர், பெரும்பாவங்களிலெல்லாம் மிகப்பெரிய பெரும்பாவம் என்பது என்று சொன்னார்கள். பெரும் பாவங்களிலெல்லாம் மிகப்பெரிய பெரும்பாவமாவது என்று சொல்லிவிட்டு சொல்லிய மூன்று ஹதீஸ். நம்பர் 1, அல்லாஹிற்கு இணை வைப்பது. இதை எல்லா இடத்திலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல கொண்டுட்டு வராங்க. உங்களுடைய சொல்லாலோ செயலாலோ மனதாலோ அல்லாஹ் ஒருவனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை, அல்லாஹினுடைய இடத்தை வேறு யாருக்கும் ஒரு அடிமை கண்டிப்பாக கொடுக்க கூடாது. இது மிகப்பெரிய பாவம். இதை முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்தார்கள். பின்பு இரண்டாவது, அநியாயமாக ஒரு உயிரை கொலை செய்வது, அநியாயமான முறையில் ஒரு மனிதருடைய உயிரை கொலை செய்வது என்று சொன்னார்கள். மூன்றாவதாக உகூகுல் வாலிதைன், உங்களுடைய பெற்றோர்களை நோவினைப்படுத்துவது. அவ்வளவுதான். அடிக்கிறதோ உதைக்கிறதோ வீட்டை விட்டு அனுப்புறதோ கஷ்டப்படுத்துறதோ நோவினைப்படுத்துவது. நீங்க மனசால அவங்க ஒண்ணு சொல்றாங்க, நீங்க அதை கேட்காம நீங்க முரண்டு பிடிக்கிறீங்க. அவர்களுடைய மனதை நீங்கள் நோகடித்து விட்டாலே உங்களுடைய பெற்றோர்கள் நீங்கள் சிறு பிள்ளையாக இருக்கக்கூடிய நேரத்தில் பல கவிதைகளை நீங்கள் படித்திருப்பீர்கள், பலதரப்பட்ட கட்டுரைகளை படித்திருப்பீர்கள். ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் 6 பிள்ளைகள்.
ஏழு பிள்ளைகள், ஐந்து பிள்ளைகள், நான்கு பிள்ளைகள், யாருக்கு மத்தியிலும் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் ஒரு தாயும் தந்தையும் சமமான முறையில் வளர்த்து எடுத்தார்கள். பெருநாள் அன்னைக்கு இவங்களுக்கு சட்டை, அவங்களுக்கு சட்டை, அவங்க எல்லாம் பக்காவா பெற்றோர்கள் அவ்வளோ அழகா பார்த்து வளர்த்தெடுத்தாங்க. பெரியவங்களா ஆனதுக்கு பிறகு இந்த பிள்ளைகள் போடுற சண்டை இருக்கே, பெற்றோர்களை பார்த்து கொள்ளும் விஷயத்தில், நீ பார்த்துக்கோ, நீ பார்த்துக்கோ, ஏன் நீ நல்லா தானே இருக்கிற, நீ பார்த்துக்கோ. ஒரு தாயும் தந்தையும் எட்டு பிள்ளை, 10 பிள்ளைகளை அவ்வளவு அழகாக வளர்த்தெடுத்தார்கள். ஆனா வளர்ந்ததற்கு பின்னாடி நாலு பேர், அஞ்சு பேர் ஒரு பெற்றோரை, ஒரு தாயை தந்தையை பார்ப்பதற்காக, ஏன் நீ பார்த்துக்கோ, ஏன் உன் வீட்டுல தான் இடம் இருக்குல்ல, உனக்கு தான் ரூம் கட்டி வச்சு, நீ பார்த்துக்கோ என்று பெற்றோர்களை தள்ளி விடுவதில் மிக அழகாக கையாளுவதை நாம் பார்க்கிறோம். இவை அனைத்தையும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, பெற்றோர்களுடைய விஷயத்தில் மிக கவனமாக இருப்பதை பற்றி குர்ஆன் மிக ஆழமாக பேசுகின்றது. மார்க்கத்தில் நீங்கள் எவ்வளவு சரியாக இருக்கிறீர்கள் என்று உங்களை நீங்களே நினைத்துக் கொள்கிறீர்களோ, அதே அளவு பெற்றோர்களுடைய விஷயத்தில் நாம் எப்படி இருக்கிறோம் என்பதையும் கொஞ்சம் எண்ணி பாருங்கள். இன்னும் தொடர்ந்து இதை பற்றி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பேசுகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ந்து விளக்கத்தை பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.